Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரா ரவா குழிபணியாரம் செய்ய போகிறேன். கார குழிபணியாரம் தான் செய்ய போகிறேன். இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. இப்போ வீட்டில் உள்ள உள்ள ஆளுங்களோட சேர்த்து ஏழு பேருக்கு நான் செய்யணும். ஏழு பேருக்கு செய்கிறதுக்கு வந்து நான் வந்துட்டு இப்போ அரை கிலோ வந்துட்டு நான் செய்ய போகிறேன். ரவா எடுத்திருக்கேன். இப்போ இது கால் கிலோ, இன்னொரு கால் கிலோ அந்த ஒரு பாக்கெட்டில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு அளவுக்காக வேண்டி தான் நான் இதில் கிண்ணத்தில் கொட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ரவா குழிபணியாரம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரவாவை வந்து நம்ம கலந்து வச்சிடணும். அப்போ தான் கொஞ்சம் நேரம் ஊறும். வறுத்த ரவா வறுக்காத ரவா எது வேணாலும் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது ஒரு கால் கிலோ இதை கொட்டிக்கிறேன். இன்னொரு கால் கிலோ வந்து இருக்குது பாருங்கள், இதையும் கொட்டிடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றணும் இதுக்கு. இப்போ ரெண்டு கப்பு ரவா, இதால் ரெண்டு கப்பு ரவா இருக்குது. நான் ஒரு கப்பு இதில் தயிர் ஊற்றணும். தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் வந்து இந்த பாருங்கள் கொஞ்சம் மோர் மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இருக்குது. இப்போ இதை ஊற்றிடலாம். இது போதும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் தண்ணி நம்ம வந்து பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தயிர் எடுத்த கப்பாலேயே தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. அப்பயும் திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரவா வந்து கொஞ்சம் ஊறும், அதனால தான். இப்போ இதால் வந்துட்டு கரெக்டாக ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அடுத்து இந்த பாருங்கள், அரிசி மாவு, இடியப்ப மாவு தான் வீட்டில் அரைச்சது. இடியப்ப மாவு தான் வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவு சும்மா பெயிண்டிங்காக தான் இது. இது வந்துட்டு அதுக்காக தான். இப்போ ரவா வந்து தனியாக போட்டோம்னாக்கா அது கொஞ்சம் அந்தளவுக்கு எடுக்கிறதுக்கு வராமல் ஒரு மாதிரி இருக்கும். இதை சேர்த்து நம்ம அரிசி மாவை சேர்த்து போட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அதை போடுறேன். அரிசி மாவு போட்டுடலாம். இதையும் போட்டு இதில் கலந்துருங்க. பாருங்கள், இப்போ இதை மாதிரி இருக்குது. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம், ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணும்னா நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இது ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திக்காயிடும். இது அப்படியே நான் வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நான் ஊற வைக்க போகிறேன். இது அப்படியே ஊறட்டும், அப்படியே ஊறட்டும். அது இருபது நிமிஷம் கழித்து நம்ம மறுபடியும் இந்த பணியாரத்துக்கு ரவா பணியாரத்தில் என்னென்ன போடணும் தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இப்போ நல்லா இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். தெரியுதா எப்படி எப்படி திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். உப்பு போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிங்க, ரொம்ப ஊற்றிட போகிறீங்க. இப்போ அடுத்து நம்ம பாருங்கள், இது கரெக்டான பதம் தான், இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து இந்த பணியாரத்துக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். நான் வந்து சோடா உப்பு போட போகிறதில்ல, ஆப்ப சோடா உப்பு போட போகிறதில்ல. ஏன்னா வந்துட்டு அது சில பேருக்கு ஒத்துக்காதுங்கிறதுனால வேணான்ட்டு விட்டுட்டேன். இதுவே நல்லா வந்துட்டு உங்களுக்கு வந்து சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னாக்கா கொஞ்சமாக கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் ஆப்ப சோடா உப்பு போட்டுங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுந்து தான் இருக்குது, போடுறேன். கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போடுறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நான் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அது போட்டுக்கிறேன். பச்சை மிளகா நல்லா ஒரு மூணு பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அது போட்டுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதில் உப்பு போட்டிருக்கேன், இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் உப்பு கொஞ்சம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை, மல்லி அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கேரட்டு கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன், கேரட்டு கொஞ்சம் போதும், ரொம்ப வதங்க வேணாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. இப்போ இந்த மாவில் வந்து இது போட்டுடலாம். நல்லா வந்து இப்படி கலக்கி விடுங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் தான் வந்து உங்களுக்கு ஆப்ப சோடாப்பு போடணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், ரொம்பவும் தண்ணி இல்லை, ரொம்பவும் திக்கு இல்லை, இது கரெக்டாக இருக்கும் ஊற்றுனோம்னா. இப்போ மாவு ரெடி. நம்ம பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்போதுமே பணியாரம் வந்து ஓரத்துலேருந்து இதுலேருந்து தான் இப்படி ஊற்ற ஆரம்பிக்கணும். நடுவில் ஊற்றிட்டோம்னா நடுவில் தீ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு சீக்கிரமே அது வந்துட்டு க கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி கருவுன மாதிரி ஆகிடும். இல்லை ஓரங்களில் அப்படி ஊற்றிட்டு நடு சென்டர்லாம் அப்புறம் கடைசியாக ஊற்றுறோம். தீயை வந்து குறைச்சி வச்சுக்கணும், ரொம்ப வந்துட்டு வேகமாக வச்சுக்கக்கூடாது. பாருங்க, மாவு ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறது போதும். அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம திருப்பிடலாம். ஃபஸ்ட்டு நடுவில் திருப்பிடணும். ஏன்னா வந்துட்டு நடுவில் தான் சீக்கிரமே வந்துட்டு இதாக இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக நம்ம திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் போதும்னா நீங்கள் ஊற்ற வேணாம். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஆரம்பத்துலேயே கொஞ்சமாக தான் ஊற்றினேன். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒவ்வொரு சொட்டு. என்னங்க இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்கன்னு கேட்காதீங்க. பணியாரம்னா கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். திரும்ப மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வேகட்டும், எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாமா? எடுத்துடலாம். திருப்பி போடலாம். நல்லா வந்துடுச்சு. இதை பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் சோடா கொஞ்சம் போட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் புஃப்னு வரும். நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுக்கு சோடா பண்ணலாம், வயிற்றுக்கு கெடுதல், அது சாப்பிட்டா ஒத்துக்க மாட்டுது. அதனால் இதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு ரவா குழி பணியாரம். இப்போ நம்ம சட்னி அரைச்சிருக்கேன். அதுக்கு அதுக்கு வெங்காயம் பொட்டுக்கடலை எல்லாம் வதக்கி வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாப்பிட்லாம். ம் சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சுடுது. விருந்தாடி வந்தவங்களுக்கு கொடுக்கல, நம்ம வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறோம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி ரவா குழி பணியாரம் கார பணியாரம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.